அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 80, நட்பாராய்தல். குறள் எண் 796. கேட்டினும் உண்டு ஓர் உறுதிக் கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டு ஓர் உறுதிக் கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கெடுதல் வருவதாலும் ஒருவகை நன்மையுண்டு. அது நண்பனின் இயல்புகளை அளந்து அறியும் ஓர் அளவுகோலாகும். கெடுதல் வருவதாலும் ஒருவகை நன்மையுண்டு. அது நண்பனின் இயல்புகளை அளந்து அறியும் ஓர் அளவுகோலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.